நம்ம எல்லாரும் முன்னாடி வீட்டுக்குள்ள வந்தோம்ல, அப்ப அந்த பாண்டியம்மாத்த கழுத்துல ஒரு நெக்லஸ போட்டு அழகு பார்த்துட்டு இருந்துச்சு. ம், நிச்சயமா அது புது நெக்லஸ் தான். அவ்ளோ பணம் அதுக்கு எங்க இருந்து வந்திருக்கும்?
அதான் அந்த அம்மா வரும்போது சேட்டம்மா மாதிரி சேலை கட்டி இருந்ததோ? இல்லை, நம்ம வீட்டில் நகை வாங்குற அளவுக்குலாம் பணம் இல்லைல்ல. ஒருவேளை உன் அப்பன் வீட்டில் இருந்து ஆட்டையை போட்டிருக்கான். நீ அத்தைக்கு போனை போட்டு சொல்லு. இப்போ அதெல்லாம் விட்டுட்டு நாம் தனியாக இருக்கோம்ல.
டேய், எனக்கு கிளினிக் முக்கியம், பேஷன்ஸ் முக்கியம். ப்ளீஸ் ஆளை விடு சாமி, விடு. டேய், ஐயோ, ஏ,
எங்கே போத? ம், புருஷன் முக்கியம்னு சொல்லிவிட்டு இப்போ என்னடான்னா உனக்கு கிளீனிங் முக்கியம், பேஷன் முக்கியம்லாம் சொல்லுத.
நீயும் இப்பதான் டயர்டா இருக்கு, அலுப்பா இருக்குன்னுலாம் சொல்லிட்டு இருந்த.
அப்படிதான் இருந்தது. ஆனால் இப்படி உன்னை பார்த்த அப்புறம் எல்லாம் பறந்து போச்சு.